போட்டு மங்கள மகா பூர்ணாதியாகப்பட்டது. ஸ்ரீ நம்மளது பெருமாள்மலை உச்சியில் குடிகொண்டிருக்கக்கூடிய ஸ்ரீ ஆதிசிவனாகப்பட்டது பின்னமாயப்பட்ட சாமி. அதுக்கு வந்து நூதன விக்கிரகம் கொண்டாந்து வச்சு நாம் பிரதிஷ்டை பண்ணுறோம். அது பழைய சாமி வந்து நம்ம எடுத்து காவேரி விட்டுறாம கேட்டது பூவாக கேட்டதுக்கு வேண்டாம்ன்றுச்சு. அதனால் அது வந்து இதே இடத்துல தான் வச்ச பழைய விக்கிரகம் இங்கேயே இருக்கும். அதுக்காக புதிதாக சிவலிங்க பிரதிஷ்டைக்கு இப்போ வந்து விசேஷ பூஜை நடைபெற்று ஆலா பாலாலயம் மூலாலயம் யாகாலயம் அப்படிங்கிற முதல்ல வந்து பாலாலயம் பழைய சாமியோட உயிர் சக்தியை எடுத்து அந்த கண்ணாடியில் வச்சுருந்தோம். மறுக்கா அவன் கலசமெல்லாம் வச்சு அந்த கலசத்தில் இருக்க கண்ணாடி இருக்கக்கூடிய சிவனுடைய உயிர்கலையில் வந்து மறுக்கா கலசத்தில் ஏற்றி இங்கே வச்சு நம்ம பூஜை ஹோமம்லாம் பண்ணி மறுக்கா அந்த கலசத்தில் இருக்க தீர்த்தத்தை கொண்டு போய் சாமிக்கு வைத்துறோம். பாலாலயம் யாகாலயம் மூலாலயம் மூன்று ஆலயத்தில் அவங்க இருந்து கடைசியாக அந்த ஆலயத்துக்கு போகிறாங்க. சிவனோட அனுக்கு பரிபூர்ண கிடைக்கும் பிரார்த்தனை பண்ணிக்க போட்டுங்க. யாகம் பார்க்க யோகம் வரும் புகைப்பட்டால் பகை எதிர்ப்பு வினை நேசர் அனைத்தும் தோஷம் நிவாரணமாகும். எந்த ஒரு பொருளையும் மேல் நோக்கி போட்டால் புவியீர்ப்பு சக்தியின் காரணமாக அது வந்து பூமியில் வந்து உலகம் யாகத்தில் போகிற அனைத்து பொருளும் சுவாகாதேவி சமேத அக்னி பகவான் மூலம் சம்ஹாரம் செய்யப்பட்டு கவிதா பிரஜாபதி சூர்யா சொல்லக்கூடிய அந்த தேவர்கள் மூலம் அந்த தெய்வம் கொண்ட ஓம் சூர்யாய ஸ்வாஹா அப்படின்னா சூரியனுக்கான செய்து ஓமத்தின் பலனை கொண்டு போய் பரிபூர்ணம் அவங்க சேர்த்துட்டு சூரிய பகவான் அனுக்கிரகத்தாலே நமக்கு தேக ஆரோக்கியத்தையும் கண்ணுக்கு ஆரோக்கியத்தை கொடுப்பாங்க. அந்த மாதிரி ஒவ்வொரு தெய்வங்களும் அனுக்கிரகத்தாலே கணேசாதி பஞ்சலோக பாலன் சொல்லக்கூடிய விநாயகர் முதல் நவக்கிரக நாயனை நாம் செய்த ஓமத்தின் பலனாகப்பட்டது. நம் அனைவருக்கும் பரிபூர்ண கிடைக்கணும்னு பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. ஒன்றுக்கு பத்து, பத்துக்கு நூறு, நூறுக்கு ஆயிரம், ஆயிரத்துக்கு லட்சம், லட்சம் கோடினா அனைவரும் கிடைக்கும் சொல்லி பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. காக்கும் கடவுள் சொல்லக்கூடிய ஸ்ரீ மகாவிஷ்ணுவா கூடிய சாட்சாத் பரப்புரமாக கூடிய பெருமாளை பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. எந்த ஒரு நேரத்தில் நமக்கு அவர் தான் அநாத ரட்சகன். தூணில் இருப்பார் திருமணிக்கு பிறகு சொன்னதுக்காக இரண்ய வதம் செய்வதற்காக ஸ்ரீ நரசிம்ம அவதாரம் எடுத்து தூணையை பிளந்துட்டு வந்து அந்த இரண்யம் வந்து வதம் செஞ்சார். அவரோட அனுக்கிரகத்தாலே அனைத்து தோஷம் நிவாரணமாகணும். நம்ம அனைவருக்கும் பரிபூர்ண அனுக்கிரகம் கிடைக்கும் பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. அதே மாதிரி வருவதும் போவது ரெண்டு அப்படின்னா வறுமை செல்வம், வந்தால் போகாது ரெண்டு அப்படின்னா கல்வி ஞானமும், போனால் வராது அப்படின்னு நம்ம உயிருமானம். நம்ம கூட வருதுன்னா நாம் செய்த பாவம் பண்ணிதான் ஜனனே ஜென்ம சைக்கான வத்தனை குல சம்பதம் பதவி பொருள் நிற்கிறது ஜென்ம பத்திரிக்கா. ஒரு ஜென்மத்தை செய்த பாவமெல்லாம் நிவாரணமானும் புண்ணியமான நம்ம அனைவரும் கொடுக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கும் போட்டுங்க. ஏன்னா அக்னியில் எதை போட்டாலும் சம்ஹாரம் ஆயிருது. ஏன்னா நமக்கெல்லாம் மனசாரங்களுக்கு ஒரு நாக்கு ஒரு இன்ச்சு தான் இருக்குது. அக்னிக்கு இருக்கிறது வந்து ஒவ்வொரு நாக்கும் ஒவ்வொரு நாக்கும் பார்த்தீங்கன்னா பல கோடி மைல் நேரத்துக்கு இருக்குது. இரண்ய கனக ரத்த அவரத்த பேர ஏழு நாக்கு அக்னி பகவானுக்கு ரத்த கலர் இருக்குது. ஒவ்வொன்றும் பத்தாயிரம் கோடி நீளத்துக்கு இருக்குது. அதனால தான் எதை போட்டாலும் அக்னி பகவானை போட்டால் தன்னுள் அடக்கி சாம்பலாக்கி ஒரு அக்னியில் போடக்கூடிய ஒரு கட்டையாகப்பட்டது எப்படி எரிஞ்சு நெருப்பில் சாம்பலாகுதோ அதே மாதிரி நமக்கு இருக்கிற அனைத்தும் தோஷங்களாம் நிவாரணமாக சரி பிரார்த்தனை போட்டுங்க. நம் அனைவருக்கும் இந்த சிவனுடைய ஆதி சிவனுடைய அனுக்கிரகத்தாலே கலையாத கல்வி குறையாத வயது கபடுபார நட்பு கன்றாத வளமை குன்றாத இளமை கழு பிணி இல்லாத உடல் சலிகாத அன்பகலாத கண்மனமை தவறாத சந்தானம் தாளாத கீர்த்தி மாறாத பயத்தை தடைகள் வாராத கொடையும் தொலையாதரையும் கோணாத கோ துன்பமில்லாத பெருவான் சொல்லக்கூடிய அறம் பொருள் வீடு பேரும் சொல்லக்கூடிய பதினாறு செல்வங்கள் நம் அனைவருக்கும் சிவனுடைய அனுக்கிரகத்தாலே நீண்ட ஆயுளும் நோயில்லாத வாழும் குறைவில்லா செல்வத்தை கொடுக்கும் பிரார்த்தனை பண்ணிக்கும் போட்டுங்க. குழந்தை இல்லாத செல்வங்களுக்கெல்லாம் அதிகீத குழந்தை பாதிக்கணும், கல்யாணம் ஆகணும், நம்ம குலதெய்வத்தை நீதமாக்காத கல்யாணம் நடக்கணும், குழந்தைகளுக்கு கல்வி செல்வத்தை கொடுக்கணும், விவசாயத்தை நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கணும், தொழில் லாபத்தை கொடுக்கணும் பிரார்த்தனை பண்ணிக்கும் போட்டுங்க. மிருத்த அவமிருத்த அகால மரணதோஷம் சொல்லக்கூடிய வண்டி வாகனம் போகக்கூடிய இந்த அகால மரணதோஷம் நிவாரணமாகணும். சிவன் அனுக்கிரகத்தை அனைவருக்கும் சகல சௌபாகியம் கொடுக்க பிரார்த்தனை பண்ணிக்கும் போட்டுங்க.
அனைத்தும் தெய்வங்கள் அனுக்கிரகம் பரிபூர்ண கிடைக்கும் சொல்லி சிவனை பிரார்த்தனை கும்பிட்டுங்க. இந்த மலையில் உச்சியிலிருந்து அனைவருக்கும் அருள் பாலிக்கணும். அவருடைய அருள் சக்தியாகப்பட்டது பல கோடி யுகங்களுக்கு இருக்கணும். இந்த இடத்துல இருந்து நம்மளுடைய சக்தியாக கொடுக்கணும். அதனால் அவருக்கு வந்து நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு எந்த நாள் அவங்க கொடுக்குறாங்களோ பர்மிஷன் அந்த நாள் வந்து சிவனை வந்து பிரதிஷ்டா பண்ணி இப்படி பிரார்த்தனை பண்ணி கும்பிட்டுங்க. அவருடைய அனுக்கிரகம் பரிபூர்ண கிடைக்கும்னு பிரார்த்தனை கும்பிட்டுங்க. இப்பொழுது மங்கள மகா நிறைய சொல்லக்கூடிய போராது நடைபெறுது நடைபெற்று இந்த கலசத்தை இந்த இடத்தை சுற்றி வந்து மற்ற சிவனுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. அதை பண்ணதுக்கப்புறம் மறுக்கா பால் இந்த இளநீயெல்லாம் விட்டு அபிஷேகம் பண்ணதுக்கப்புறம் அலங்காரம் பண்ணி தீபாராதனை பிரசாதம் கொடுப்பாங்க. பக்தோடைய அனைவரும் அமைதியாக காத்தது சிவன் அனுகிரகத்துக்கு பரிபூர்ணமாக கேட்டுக்கொள்கிறோம். சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். ஓம் போராதி பகவான் ரகோடே சர்வபான் பூர்ணாகுதே.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ஓம்
ஓம்
தென்னாட்டுக்கும் இறைவா போற்றி.
நீங்காதன் வாழ்க. ஓம் அரகர சிவாய நமோ நமக. நமஸ்தே அஸ்து பகவான் விஸ்வேஸ்வராய மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிபாலாக்னி ருத்ராய கண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன் மகாதேவாய நமோ நமக. யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பாம் பிரஜாவான் திரவான் பவதி சந்திரபாபா அபாம் புஷ்பாः புஷ்பவான் பிரஜாவான் திரவான் பவதி. யோகம் வேத யோவாமாயுதனம் வேத ஆயுதனபா.